தொடர்ந்து தலைமையுரையாற்றுவதற்காக மேனாள் முதல்வர் மதிதா இந்து கல்லூரியினுடைய மேனாள் முதல்வர் பேராசிரியர் பொன்ராஜ் அவர்களை நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம்.
எல்லோர் மனதிலும் நிறைந்திருக்கிற அன்பு தோழர் நாறும்பூநாதனின் நினைவஞ்சலி கூடுகைக்கு வருகை தந்திருக்கிற தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை தலைவர் ஐயா அப்பாவு அவர்களே, நம் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா வகாப் அவர்களே, மேயர் அவர்களே, இங்கே மேடையிலே அமர்ந்திருக்கும் சான்றோர் பெருமக்களே, இந்த நிகழ்விற்கு வந்திருக்கிற அருமையான நண்பர்களே, பெரியவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். நாறும்பூநாதன் நினைத்தாலே நெஞ்சம் நம்ப மறுக்கிறது. அவர் நம்மை விட்டு பிரிந்தார் என்று இன்று வரை நம்ப முடியவில்லை. ஆனால் அவர் நம்மோடு இல்லை என்பது உண்மை. நெஞ்சம் கனக்கிறது. கனத்த இதயத்தோடு இங்கே நான் உங்கள் முன்னாலே நிற்கிறேன். நாறும்பூநாதனை இழந்து தவிக்கிற அதே நேரத்தில் நாரம்பூநாதனோடு கலையரவுகளில் கைகோர்த்து நின்ற தோழர் கரிசல் கிருஷ்ணசாமியும் இன்று நம்மோடு இல்லை. முற்போக்கு மேடையில் கானம் இசைத்த அந்த கரிசல் குயில், நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா இன்று நம்மோடு இல்லை. நினைத்தாலே நெஞ்சம் கனக்கிறது. கனத்த இதயத்தோடு உங்கள் முன்னால் நிற்கிறோம். நண்பர்களே, பெரியவர்களே, நாறும்பூநாதன் மண்ணை நேசித்தவர், மனிதர்களை நேசித்தவரும் கூட, வாசித்தவரும் கூட. மண்ணையும் மனிதர்களை நேசித்தது மட்டுமல்ல, மனிதர்களுடன் மட்டுமல்ல, மண்ணிலும் கட்டடங்களிலும் உயிர்ப்பை கண்ட மனிதர். அவருடைய அருமையான படைப்புகளில் ஒன்றான நீர், நிலம், மனிதர்கள் என்பதில் பல அரிய தகவல்களை கொடுத்திருக்கிறார். கிளாரிந்தா தேவாலயம் குறித்து, மேடை போலீஸ் ஸ்டேஷன் குறித்து என்று கட்டிடங்களில் கூட உயிரை பார்த்த மனிதர். அந்த கட்டிடங்களின் வரிசையில் அவர் எழுத வேண்டும் என்று விட்டு சென்ற ஒன்று இருக்கிறது.
nellai சிந்துபுந்து nellai ஜங்ஷனில் இருக்கிற பராசக்தி கட்டிடம், பராசக்தி பில்டிங்ஸ் என்று சொல்லுவோம். 80களிலும் 90களிலும் அது தொழிற்சங்க போராளிகளின் பாசறையாக இருந்தது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட குழு, மாவட்ட கட்சி அலுவலகம் செயல்பட்ட இடம். ஆசிரியர் இயக்கங்கள், அலுவலர் தொழிற்சங்கங்கள் என்று தொழிற்சங்கங்களின் வீடு அந்த பராசக்தி கட்டிடம். அடிக்கடி என்னிடம் சொல்லுவார், தோழர் பராசக்தி கட்டிடம் பற்றி நான் ஒன்று எழுதுகிறேன், நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச நினைவெல்லாம் சொல்லுங்கம்பார். வெறும் கட்டிடம் மட்டுமல்ல, அங்கே ஒரு தட்டச்சு அலுவலகம் இருந்தது. அந்த தட்டச்சு அலுவலகத்தை பற்றி சொல்லுவார். அப்போல்லாம் கம்ப்யூட்டர் கிடையாது, பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுக்கு சைக்ளோ ஸ்டைல் தான் பண்ணணும். அங்கே அந்த சைக்ளோ ஸ்டைலிங் மிஷின் உண்டு. எல்லா சங்கங்களும் சுற்றறிக்கைகளை அங்கே தான் சைக்ளோ ஸ்டைல் பண்ணும். அதை நினைவோடு சொல்லுவார். அப்படிப்பட்ட ஒரு மனிதர். அவரை நினைக்கிற பொழுதெல்லாம் உணர்ச்சி மேலிடுகிறது. பரபரப்பு மிகுந்த அந்த பராசக்தி கட்டிடத்தை பற்றி எழுத வேண்டும் என்ற அவருடைய கனவு இன்றும் நிறைவேறாமல் இருக்கிறது. ஏற்கனவே இங்கே அந்த ஆவணப்படத்தில் பார்த்தோம். ஒடுக்குமுறையாலும் வன்முறையாலும் பாதிக்கப்பட்டவர்கள் பக்கத்தில் ஓடோடி நிற்கிற மனிதன். நாங்குநேரி சின்னத்துறைக்கு அவர் செய்த உதவி எல்லோரும் தெரிந்த ஒன்று. ஆனால் Tirunelveli யில் CITU தொழிற்சங்க தோழர் ஆட்டோ சங்கர், ஆட்டோ கோபி கந்துவட்டியால் கொலை செய்யப்பட்ட பொழுது அந்த குடும்பம் நடுத்தெருவில் நின்றது. அன்றைக்கு மற்ற தோழர்களோடு ஓடோடி சென்று அவர்களுக்கு துணையாக நின்றது மட்டுமல்ல, அவருடைய குழந்தைகளின் கல்வி செலவை ஏற்ற தோழர் நாறும்பூநாதன். காலம் கருதி மிக சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா இங்கே இருக்க எல்லாருக்கும் நாரம்புநாதனை பற்றி பேசுவதற்கு பல மணி நேரங்கள் பேசுவதற்கு பொருள் இருக்கிறது, ஆசை இருக்கிறது, உணவு இருக்கிறது. ஆனால் மிக சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொல்லுகிறேன். தோப்பாசார் சிறந்த பண்பாட்டு ஆய்வாளர் என்று சொன்னால் நாறும்பூநாதன் சிறந்த பண்பாட்டு செயல் வீரர். டாக்டர் ராமானுஜன் அடிக்கடி சொல்லுவாங்க, Tirunelveli யில் இலக்கிய நிகழ்வுன்னு சொன்னால் ரெண்டு தவிர்க்க முடியாது, ஒன்று மைக், இன்னொன்று நாறும்பூநாதன் சொல்லுவாங்க. முற்றிலும் உண்மை. அப்படி Tirunelveli யின் பண்பாட்டு தொன்மையின் அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்கிற தூதர், அந்த தூதின் அடையாளம் நாறும்பூநாதன்.
Tirunelveli யின் பண்பாட்டு அசைவுகளின் நிகழ்வுகளின் அடையாளம் நாறும்பூநாதன். Tirunelveli யின் பண்பாட்டு முகத்தின் இடதுசாரி முகம் நாறும்பூநாதன். தான் நேசித்த, தான் வாசித்த மார்க்சியத்தை எளிமையாக, இனிமையாக இடதுசாரி வட்டத்திற்கும் அப்பால் எடுத்து சென்ற அடையாளம் நாறும்பூநாதன். Tirunelveli யின் புத்தக கண்காட்சிகளின் அடையாளம் நாறும்பூநாதன். எல்லா அடையாளங்களையும் விட மிக முக்கியமான அவரது அடையாளம் தமுஎகச, தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைகள் சங்கம். அது மட்டுமல்ல, Tirunelveli யின் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கத்தின் அடையாளம் அவர், முக்கியமான அடையாளம் அவர். இந்த அடையாளத்தை இழந்து நிற்கிறோம், தொலைந்து நிற்கிறோம். சோகத்தில் நாம் சோர்ந்து விடவில்லை, சோகத்தில் நாம் மூழ்கிவிடவில்லை. நாறும்பூநாதன் விட்டு சென்ற அந்த பாதையில் இந்த மண்ணின் பண்பாட்டு இயக்கங்களை, இந்த மண்ணின் இலக்கியங்களை முன்னெடுக்கிற வகையில் அவர் காட்டிச் சென்ற அந்த மார்க்சிய வழி நின்று அந்த இயக்கங்களை முன்னெடுப்போம் என்று இந்த நாளில் உறுதி கூறுவோம் என்று சொல்லி, அதுவே நாம் அவருக்கு செலுத்துகிற சிறந்த அஞ்சலி என்று சொல்லி என்னுடைய தலைமையுரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
பண்பாட்டு ஆய்வாளர் தோப்பா அவர்கள் என்றால் பண்பாட்டு செயல் வீரர் நமது நாறும்பூ அவர்கள் என்று நினைவிலே, நினைவஞ்சலியிலே, நமது இதயத்திலே பதித்து சென்றிருக்கக்கூடிய நமது பேராசிரியர் பொன்ராஜ் அவர்களுக்கு நன்றி.